அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். இந்த வீடியோல நம்ம யாரை பார்க்க போறோம் அப்படின்னா, ஜூலை 29ஆம் தேதி நாகூர்ல இருந்து உம்ரா வந்திருந்தாங்க நம்ம அல்ஜன்னா உம்ரா சர்வீஸ்ல. அவங்கள்ட்ட நம்ம இன்ஷால்லா நம்ம ஆஃபீஸுடைய நம்ம நிறுவனத்துடைய ஃபீட்பேக் எப்படி இருக்குது, அவங்க என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத குறித்து அவங்கள்ட்ட பேசுவோம்.
நாகூர் நாகூர் டவுன்
அஸ்ஸலாமு அலைக்கும்.
நான் வந்து நவாஜி மூலியமாக 4 டிக்கெட் புக் பண்ணியிருந்தேன்.
ஓகே
நவாஜி மூலியமாக அல்ஜன்னா மூலியமாக நாங்கள் வந்துக்கிறோம்.
ஓகே.
நிஃபாஸ் மூலியமாக வந்துக்கிறோம். வந்ததுலேருந்து நாங்கள் வந்த மெட்ராஸில் வந்ததுலேருந்து இங்கே வர்ற வரையும் எல்லா அம்சங்களும் கரெக்டாக இருந்துச்சு. அணுகுமுறையும் கரெக்டாக இருந்துச்சு. உணவு வகையும் வகைகளிலும் எந்த ஒரு குறைபாடும் இல்லை. எல்லாம் கரெக்டாக அல்ஜன்னா வந்து செஞ்சு கொடுத்துருக்காங்க. நிஃபாஸ் அவர்கள் நல்ல விதமான தம்பி நிஃபாஸ் அவர்கள் நல்ல அணுகுமுறையும் செயல்பாடும் நல்லா இருக்குது. அவங்களுடைய பெரிய சிறப்பாக நம்ம இந்த நிர்வாகத்தை செஞ்சு வருகிறார்கள். அதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. எந்த குறை, எந்த சின்ன குறைன்னு போட சொன்னோமோ அந்த அது கூட அது கிடையாது. அந்த குறைபாடே இல்லாமல் உணவு வகையிலும் அனுசரிப்பிலும் பாதுகாப்பிலும் நல்ல சிறப்பாக நம்ம ரூம வகையிலும் ரூமும் வந்து சூப்பராக அவங்க செட் பண்ணிக்குவாங்க. பெரிய 300 மீட்டர் தான், வேற ஒன்றும் இல்லை. ஈஸியாக நாங்கள் அடிக்கடி போய் அரப்பா நம்ம கபத்துல போய் நம்ம சொல்லிட்டு வர்றோம். மஹரிபு ஷா லோகல் கூட போய் அங்கதான் சொல்லிட்டு வர்றோம். எந்த இதுவும் இல்லை. ஈஸியாக நல்லா செயல்பாடுகள் செய்து வந்து அவங்களுடைய செயல்பாடு நம்ம சீர் சிறப்போடு வாழ எல்லா வல்ல இறைவன் துணை புரிவாராக. ஆமீன் யாரபுல் ஆலமீன்.